முத்துலட்சுமி. நாங்கள் பக்கத்தில் சந்தைக்கு பின்னாடி தோட்டம் இருக்குது. ஆடு மாடு வளர்க்க முடியல. எல்லாம் நாய்ங்க ரொம்ப தொந்தரவு பண்ணுது, கடிக்க வருது, மயில் தொல்லை பண்ணுது, குரங்கு தொல்லை பண்ணுது. எங்கள் வாழ்வாதாரத்தையே எல்லாம் அழிச்சிருச்சு. ஒரு மாடு தான் வச்சுருக்கோம், அதையும் பக்கத்தில் இருந்து காப்பாற்ற முடியலைங்க. விவசாயமே எதுவும் பண்ண முடியல, எல்லாம் சும்மா தான் இருக்குது. என் பேர் முத்துலட்சுமி. இந்த குப்பையை வந்து ரொம்ப தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். இதை குப்பையை வந்து நடவடிக்கை எடுத்து நீங்கள் அழிக்கணும்.
உங்கள் சம்மந்தப்பட்டவங்க யாராவது இது சம்மந்தமாக முறையிட்டாங்களாம்மா?
எல்லாம் சொல்லிக்கிட்டு தான் இருக்கோம் வர்றவங்கள்ட்ட. யாரும் அதை கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. நாங்கள் சாயந்தரம் அஞ்சு மணிக்கு தோட்டத்துக்கு போவோம். நாய்ங்க வந்து ரொம்ப தொந்தரவு வந்து இந்த குப்பையெல்லாம் எதுவும் சாப்பிட்டுட்டு கடிக்க வருது. எல்லாம் அங்கே ஊருக்குள்ளே இருக்கிற நாய்க்குட்டியெல்லாம் கொண்டாந்து இங்கே விட்றாங்க. ரொம்ப அலும்பு பண்ணுதுங்க.
இது சம்மந்தமாக யாராவது பாதிக்கப்பட்டிருக்காங்களாம்மா? இந்த பகுதியில்
பா பாதிக்கப்பட்டிருக்காங்க. எல்லாம் கடித்து நான் ஆடு மாடெல்லாம் கடித்து, நாங்கள் கூட வளர்த்த ஆடெல்லாம் ரெண்டு மூணு ஆடு செத்து போயிடுச்சு. இப்போ அதனால் ஆடே வளர்க்கல. அதுக்கப்புறம் இப்போ கன்றுக்குட்டிலாம் இருக்குது, ரொம்ப பாதுகாப்பாக வச்சுருக்குறோம். எதுவுமே செய்ய முடியல, போக முடியல, வர முடியல. நாய்ங்க தான் ரொம்ப தொல்லை பண்ணுது. கொ குரங்குங்களும் ரொம்ப அலும்பு பண்ணுதுங்க. அதை விட மயில் தொல்லை. கொஞ்சம் விவசாயம் தான் பண்ணுறோம், அது எதுவுமே செய்ய முடியல, எல்லாம் சும்மா தான் கிடக்குது.
குப்பையை கொட்டுறதுனால குறுக்க அரசு அதிகாரிகள் யார்கிட்ட போய் முறையிட்டீங்களா?
ஆமாம்,
யாராவது வந்து பார்த்தாங்களா?
எல்லாம் வந்து பார்த்துட்டு தான் போகிறாங்க. அது ஒன்றும் இன்னும் ஒன்றும் எச்சரிக்கை பண்ணல.
அம்மா பேர்?
முத்துலட்சுமி என் பேர்.